வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பைனாப்பிள் கேசரி. கேசரி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பைனாப்பிள் வந்து பெரிய பழமாக ஒரு பழம் கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மாதுளை பழம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஜீனி வந்து ஒரு 200 கிராம் உலக்கில் ஒரு 3 உலக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ரவை வந்து 2 உலக்கு எடுத்துட்டு வச்சுருக்கேன் 200 கிராம் உலக்கில். இப்போ இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது பைனாப்பிள் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். பைனாப்பிளை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக நம்ம ஒரு பாத்திரத்தில் சல்லடை அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே துணியை போட்டு இந்த ஜூஸ் அதில் ஊற்றி இப்போ ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி அழுத்தி புழிஞ்சு ஜூஸை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். பைனாப்பிளை ஜூஸ் எடுத்தாச்சு. அடுத்ததாக என்ன செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போது 2 உலக்கு ரவையை இதோடு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ரவை அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி அளவு 2 உலக்கு ரவை எடுத்துருக்குறோம். அதுக்கு 5 உலக்கு தண்ணி. 200 கிராம் உலக்கில் 2 உலக்கு ரவை எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 5 உலக்கு தண்ணி. இப்போது அந்த ஜூஸையும் சேர்த்து தான் 5 உலக்கு கணக்கு பண்ணியிருக்கோம். அது போக எக்ஸ்ட்ராவாக தண்ணியை சேர்த்துக்கிறோம். ஜூஸையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரவையை நம்ம இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போது ரவையெல்லாம் அதோடு சேர்த்து கிண்டி வச்சாச்சு. இதை கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக ஜீனி இதோட சேர்த்துக்கலாம். இப்போது ஜீனியை சேர்த்த உடனே கெட்டியாகாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாமல் நல்லா கிண்டி வச்சாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்து நல்லா சுருள சுருள கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாத்திரத்தை ஹீட் பண்ணி கொஞ்சமாக முந்திரி எல்லாம் வறுத்து போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இதை கேசரியோடு சேர்த்துக்கலாம். கடைசியாக ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சமாக இதில் தூவி விட்டுக்கலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக மாதுளம்பழத்தை அப்படி தூவி விட்டுக்கலாம். பைனாப்பிள் கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.